அவங்க அம்மா சொல்ல சொல்ல எழுதிட்டு கொண்டு போய் கொடுத்துருக்குறான்.
சரி.
மளிகை கடைக்காரர் லிஸ்ட்டை வாங்கி பார்த்து நெஞ்சில கை வச்சுட்டாரு நடுவர்களே.
ஏன்?
கச கசான்னு எழுதுறதுக்கு பதிலா பையன் கச முசான்னு எழுதி கொண்டு போய் கொடுத்துருக்குறான்.
ஐயோ,
அந்த இடத்துல இருக்க உங்களுடைய அந்த ஆன்லைன் கிளாஸ் எல்லாம்.
எழுத.
ஆணை காதலிக்கும் பெண் பாக்கியசாலி, ஒரு பெண்ணை காதலிக்கும் ஆண் அதிர்ஷ்டசாலி, கடைசி வரை காதலிக்காமல் இருப்பவன் எவனோ அவனே புத்திசாலி.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, நான் சொல்றேங்க, ஒரு பொண்ணுக்கு கூரை புடவை எதுக்கு தெரியுமா அந்த காலத்துல கொடுத்தாங்க?
ஆருமாம்மா. ம்
நீ இது வரைக்கும் பிறந்த வீட்டுல எவ்வளவு வேணா செல்வ செழிப்போட வாழ்ந்திருக்கலாம், ஆனா நீ என்னைக்கு புகுந்த வீட்டுக்கு வர்றியோ அன்றிலிருந்து அந்த குடும்ப வருமானத்திற்குள் வாழ்வதுதான் உனக்கான மானம்ங்கிறதை எடுத்து காட்டுறதுக்கு தான் கூரை புடவை கட்ட சொன்னாங்க நடுவுல.
ம்
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
600க்கு 600 மதிப்பெண் வாங்குச்சுங்க நந்தினி அப்படிங்கிறாங்க.
ஆ சரி, சும்மா குந்துனி.
600க்கு 600 மதிப்பெண் வாங்கின நந்தினியை லலிதா நாங்க தப்பா சொல்லல.
ம்
600க்கு 600 மதிப்பெண் வாங்கின நந்தினிய சிங்க பெண்ணு கொண்டாடின உங்களுடைய வாட்ஸ்அப் காலம் தான் ஒரே வாரத்துல அந்த பொண்ணை மீம் மெட்டீரியல் ஆக்கி அந்த பொண்ணை கஷ்டமும் படுத்துச்சுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாதுங்க.
ஆமாம்.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்காங்க? ஆன்லைன் கிளாஸ் பத்தி பேசுறாங்க நடுவுல. ஒரு குட்டி பையன் என்ன பண்றான் நடுவுல, கடைக்கு போய் மளிகை லிஸ்ட்டை கொடுத்துருக்குறான்.
ம்
அவங்க அம்மா சொல்ல சொல்ல எழுதிட்டு கொண்டு போய் கொடுத்துருக்குறான்.
சரி.
மளிகை கடைக்காரர் லிஸ்ட்டை வாங்கி பார்த்து நெஞ்சில கை வச்சுட்டாரு நடுவுல.
ஏன்?
கச கசான்னு எழுதுறதுக்கு பதிலா பையன் கச முசான்னு எழுதி கொண்டு போய் கொடுத்துருக்குறான்.
ஐயோ,
அந்த இடத்துல இருக்க உங்களுடைய அந்த ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் எழுத தெரியல.
எழுத தெரில. ஆ
ஏங்க, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா தான் அருமையா சொல்லுவாரு, புத்தகங்களே புத்தகங்களே சமத்தா இருங்கள், எங்கள் பிள்ளைகளின் கண்களை கிழித்து விடாதீர்கள் எழுதினார்னா, புத்தகங்களே குழந்தைகளுடைய கண்களை கிழிக்கும் போது செல்போன் திரை எந்த அளவுக்கு கிழிக்கும்னு யோசிச்சு பாருங்கிறதா எங்களோட கருத்து.
குழந்தை. ம்
நீங்களா உங்க ஆசிரியர்கிட்ட அடி வாங்கியிருக்கீங்களா?
நான் அடி என்னெல்லாம் அடிக்காம எங்கள் அப்பா உள்ளே கொண்டு போய் விடும்போதே ஒரே வார்த்தைன்னு சொன்னார், கண்ணை மட்டும் விட்டுருங்க, இவனை உரிச்சு உப்பு கண்டம் போடுங்க, ஆனால் இவனுக்கு நீங்கள் தான் கண்ணு திறந்து வைக்கணும்.
என்னன்னு? சரி.
அப்படிதான் வாத்தியார் அட்டினை பிரித்து எடுப்பார் எங்கள் வாத்தியார்லாம். அடிக்கிறதுக்கே அவன் தான் அடுத்தவர் எங்கள் வாத்தியார்.
நடுவர்களே, வானொலி காலத்துல டீச்சர் ஆசிரியர் அடிச்சிட்டாங்கன்னா வீட்டுல போய் பெத்தவங்க கிட்ட சொல்ல மாட்டோம்.
ம் ம் ம்
ஏன்? ரெண்டு அடி சேர்ந்து விழுவோம். நீ என்ன பண்ண உங்க வாத்தியார் உன்னை போட்டு அடிச்சாருன்னா அடிப்பாங்க.
ம்
முன்னெல்லாம் வானொலி காலத்துல ஆசிரியர் அடிச்சாங்க, இப்ப வாட்ஸ்அப் காலத்துல ஆசிரியரையே அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நல்ல விஷயம் சொல்லும்போது கை தட்டலாம், தப்பு இல்ல.
ம்
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு ஆசிரியர்கள் கையில இருந்து பெரம்பு எடுக்கப்பட்டதோ அன்னைக்கே போலீஸ் ஸ்டேஷன்ல குற்றங்கள் அதிகப்படுத்திடுச்சுங்க.
அருமை அருமை.
யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இதுல வேற அந்த பொண்ணு நடுவுல ஃபர்ஸ்ட்
ஆமாம், நீ சொல்றது உண்மைம்மா. ஒரு காலத்தில் கணக்கு வாத்தியாரை பார்த்தா பசங்க சந்தில் பூந்து ஓடுவாங்க. இப்போ கணக்கு வாத்தியார் சந்தில் பூந்து போகிறாரு. 4 பசங்க வர்றாங்க, வெடிகுண்டு வச்சுப்பானுங்களோ அப்படின்னு.
இதுல இந்த பொண்ணு வந்து சொல்லுது நடுவுல, நாங்க இந்த காலத்துல வந்து காதலிக்கிறோம், அந்த காலத்துல உங்களால காதலிக்க முடிஞ்சிச்சா?
ம்
முதல்ல இந்த கால காதல் எப்படி தெரியுமா இருக்கும் நடுவுல?
எப்படி இருக்கு?
முதல்ல வேணும்னு தோணும், முதல்ல வேணும்னு தோணும், அப்புறம் வேணுமான்னு தோணும், கடைசியில வேணவே வேணான்னு தோணும்.
ம் வேணும்னு தோணும். ம் ம்
அதுதான் நடுவுல இந்த கால காதலா இருக்குது.
காதல்.
யோசிச்சு பாருங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் நடுவுல, ஆணை காதலிக்கும் பெண் பாக்கியசாலி, ஒரு பெண்ணை காதலிக்கும் ஆண் அதிர்ஷ்டசாலி.
ஆ ஆ
கடைசி வரை காதலிக்காமல் இருப்பவன் எவனோ அவனே புத்திசாலி நடுவர் அவர்களே.
அருமைம்மா.
அந்த அளவுக்கு இன்னைக்கு காதல் போயிட்டு இருக்கு நடுவுல. காதல்ல ஏமாத்திட்டு இருக்காங்க நடுவுல எல்லாருமே. வாடி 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 தமிழோட திருமகளே, எங்க அம்மாவோட மருமகளே, லவ் பண்ற மாதிரியே பாப்பீங்களா, லவ் பண்ற மாதிரியே பேசுவீங்களா, அப்புறம் எங்க அம்மாக்கு பிடிக்கல, எங்க ஆட்டுக்குடிக்கு பிடிக்கலன்னு போயிட்டீங்கன்னா உங்களை சும்மா விட்டுருவோமா?
ம்
ஆனா இந்த காலத்துல ஏமாத்துறது கூட ஒரு கானா பாட்டுல கொடுத்தாங்க. எப்படி தெரியுமா நடுவர்களே?
ம் கர்மம்.
நான் சொல்றேன் நடுவர்களே, இல்ல சொல்லிடுறேன் 2-3 வந்து நடுவர்களே என்னோட நிம்மதிக்காக.
ஆகவே நேரம் நேரம்.
எதிரணியில இருந்து வந்து பேசின பொண்ணு சொன்னுச்சு, நாங்கெல்லாம் கல்யாணம் காதல்னா பெண்கள் தாங்க ஆசைப்படுறோம். என்னமோ பெண்கள்லாம் பெரிய இந்த காலத்துல இது மாதிரியே ஆண்கள்லாம் பாவம் மாதிரியே பேசிட்டு போச்சு. கிடையாதுங்க. ஒரு கல்யாணம்னு வந்துட்டு ஆண் என்ன தெரியுமா ஆசைப்படுவான்? லலிதா சாய் பல்லவி மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னு ஆசைப்படுவான்.
சாய் பல்லவி மாதிரி.
ஆனா கிடைக்கிறது என்னவோ சாம்பார்ல விழுந்த பள்ளி இந்த லல்லி மாதிரி தான் நடுவுல அவனுக்கு கிடைக்குது.
ஓ, பல்லவி மாதிரி கிடைக்குதுமா? பல்லவி
லவி நடுவுல ஒரு ஆண் எப்படி தெரியுமா ஆசைப்படுவான்?
ஆ
குத்து விளக்கு. இதுல வந்து இந்த பொண்ணு சொன்ன ஒரு விஷயத்தை என்னால ஏத்துக்கவே முடியாது நடுவர்களே. ஆண்கள் பெண்கள் சமைச்சா பாராட்ட மாட்டாங்கன்னு சொன்னுச்சு.
ம்
நான் சொல்றேன், எதுக்கு ஆண்கள் பாராட்டணும்?
ஏன் பாராட்டணும்?
எதுக்கு தங்கதுரை சார் ஆண் பாராட்டணும் சொல்லுங்க?
ம்
எங்க கிட்ட போனை போட்டு வரும்போது அந்த மாவு பாக்கெட் கடையில மாவு வாங்கிட்டு வந்துருங்கிறீங்க.
ம் ம்
வரும்போது அந்த பரோட்டா கடை இருக்குல்ல, அந்த பரோட்டா கடையில 20 ரூபா சேர்த்து கொடுத்தனா குழம்பு கொடுப்பான்றீங்க. எவனோ ஆட்டுன மாவுக்கும் எவனோ செஞ்ச குழம்புக்கும் நாங்க எதுக்கு நடுவில் இவங்களை பாராட்டணும்?
ஆ அருமை
யோசிச்சு பாருங்க. நான் ஒன்னையோ விஷயம் பேசினாங்க. நாங்க இன்னைக்கு ஏசி கண்டுபிடிச்சிருக்கோம், வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சிருக்கோம், டிவி கண்டுபிடிச்சிருக்கோம், ஃப்ரிட்ஜு கண்டுபிடிச்சிருக்கோம்னு பேசினாங்க. இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டு இயற்கையை தொலைச்சிட்டாங்கிறதா நடுவில் எங்களோட வருத்தம்.
அருமை அருமை அருமை. ம்
நம்மாழ்வார் தான் அருமையா சொன்னாரு, இந்த உலகத்துல மனிதர்கள் இல்லை என்றாலும் இயற்கையால் வாழ்ந்து விட முடியும், ஆனால் இயற்கை இல்லை என்றால் மனிதர்களால் வாழவே முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த இயற்கை இன்னைக்கு தொலைச்சிட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
மழை காலம் வர்றதுக்கு முன்னாடி அந்த மழை காலம் வந்தாலே ஆறு குளம்னு தோண்டி வச்சுட்டு வறண்ட காலத்திற்கு தேவைப்படக்கூடிய அந்த மழை நீரை முன்னாடியே சேகரிச்சாங்க வானொலி காலத்துல.
ம்
ஆனா இன்னைக்கெல்லாம் எப்ப வீட்டுக்குள்ள தண்ணி பூந்துருமோங்கிற பயத்துல நீங்க போட்டை வாடகைக்கு எடுத்துட்டு இருக்கீங்களே, இந்த நிலைமை உங்களுக்கு மோசமா இல்லையா நடுவுல? யோசிச்சு பாருங்க. அறிவை வைத்து மட்டுமே சாதித்தது வானொலி காலம்ங்க. ஆனால் இன்று அறிவியலை வைத்து மட்டுமே சாதித்து கொண்டிருக்கிறது இவங்களுடைய வாட்ஸ்அப் காலம் நடுவர்களே.
ம்
குழந்தைகள் பிறந்தது வானொலி காலத்துல, குழந்தைகளை எடுப்பது இந்த வாட்ஸ்அப் காலம் நடுவர்களே. நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், எது நடுவுல ஒரு மனிதனுக்கு சந்தோஷமான மனநிறைவான வாழ்க்கை?
கேளுமா.
நோயற்ற வாழ்க்கை.
நோயற்ற வாழ்க்கையா?
ம்.
ஆனா நான் சொல்லவா, அதை விட ஒரு வாழ்க்கை இருக்கு நடுவர்களே. ஒரு மனிதனுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. உண்மையா இருந்தா கைத்தட்டுங்களேன்.
அருமை அருமை அருமை.
ஏங்க, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த வீட்லயும் டிவி இருக்காது, சோஃபா இருக்காது, ஃப்ரிட்ஜ் இருக்காது, பெட் இருக்காது, எதுவும் இருக்காது.
ம்.
ஆனா உறவுகள் எல்லாம் நெருக்கமாக இருந்தது. நெருக்கத்தை ஒருபோதும் வசதிகள் தராதுங்கிறத புரிஞ்சுக்கணும் நடுவர்களே. நான் கேட்கிறேன், குழந்தைகளோட நேரம் செலவிடக்கூடிய நேரம் இன்னைக்கு கம்மியாயிருச்சா இல்லையா? நான் சொல்றது உண்மையா இருந்தா நடுவர் உள்ளிட்ட எல்லாருமே அதுக்கு கை தட்டணும். என்ன தெரியுமா, இன்னைக்கு வாட்ஸ்அப் செல்போன் வந்ததுல இருந்து அம்மாவோட விளையாடுகிற குழந்தைகளை விட அம்மா செல்போனோட மட்டுமே விளையாடுகிற குழந்தைகள் அதிகமாயிட்டாங்கங்க.
அருமை அருமை.
ஆசையா தூக்க வர்ற அப்பாவோட பாக்கெட்ல இருந்து செல்போன் எடுத்துட்டு கீழே இறங்கி தனியா ஓடி போய் இறங்கி தனிமையை தேடுகிற குழந்தைகளை தானே பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
பாரதி தாங்க அருமையா சொன்னா, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. நான் என்ன தெரியுமா அர்த்தம்? ஓடி விளையாடு அது உன்னுடைய உடலுக்கு நல்லது, கூடி விளையாடு அது நட்பு என்கிற உறவுக்கு நல்லதுன்னு சொல்லி கொடுத்தான். ஆனா இன்னைக்கு இந்த வாட்ஸ்அப் காலத்துல செல்போன்ல மெட்டாவர்ஸ்னு ஒரு கேம் விளையாடுறாங்க நடுவுல. கண்கள்ல வந்து ஒரு கண்ணாடி போட்டுக்கிறாங்க. எங்கேயோ இருக்கிற கிரிக்கெட் கிரவுண்ட் கண்ணுல தெரியுது நடுவர்களே. ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு தெரியுது. இவன் பையன் தனியா ரூம்குள்ள கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு பேட்டை வச்சு இப்படி அடிக்கிறான், அங்க சிக்ஸர் போகுது. காலை வச்சு இப்படி ஒரு எத்து விடுறான், அங்க பால் போய் ஃபவுல் அடிக்குது. அப்படின்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய சமுதாயம் இன்னைக்கு கெடுத்து வச்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க நடுவர்களே. எவ்வளவோ விஷயம் பேசுறாங்க.
நேரம் தானே இல்லை.
ஓகே நடுவர்களே என்று சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு விஷயம் தான், தாத்தா பாட்டிங்கிற உறவெல்லாம் இன்னைக்கு நம்ம தொலைச்சிட்டோமா இல்லையா?
ம்.
தாத்தா பாட்டிங்கிற உறவு சும்மாவா நடுவுல? யோசிச்சு பாருங்க. பேரன் வருவாங்க, தாத்தா கிட்ட சொல்லுவான், தாத்தா ஸ்கூலுக்கு போலாமா? சரிடா உன் பேக குடுறா நான் தூக்கிக்கிறேன்.
ம்.
ஆ நான் தான் தூக்குவேம்மா. சரிடா உன் லஞ்ச் பாக்ஸை குடுறா நான் தூக்கிக்கிறேன். ஆ நான் தான் தூக்குவேன்பா. அந்த வாட்டர் பாட்டிலையாவது குடுறா நான் தூக்கிக்கிறேன் பாரு. ஆ நான் தான் தூக்குவேன்னு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு பேரன் சொல்லுவான், தாத்தா இப்ப என்ன தூக்கிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த உறவுகளை இன்னைக்கு தொலைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. முதுமையை அன்போடு பேர பிள்ளைகளோடு கழித்தது வானொலி காலம். முதுமையை வெறும் மாத்திரைகளோடும் தனிமையோடும் கழித்து கொண்டிருக்கிறது உங்களுடைய வாட்ஸ்அப் காலம் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சொல்றேங்க. குழந்தை புற்றுநோயால பாதித்த மாவட்டங்கள்ல தமிழகம் முதலிடத்துல இருக்கு. மார்பக புற்றுநோயால பாதித்த மாநிலங்கள்ல தமிழகம் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆடும் மாடும் கூட தன்னுடைய குட்டிகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது அழகு போயிடுமேன்னு பல பெண்கள் குழந்தைக்கு பால் கொடுக்காததுதான் இன்னைக்கு பெண்களுக்கே மார்பக புற்றுநோய் வர்றதுக்கு காரணம் என்று சொல்லிக்கொண்டு அழகா சொன்னாங்க.
இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையினரின் மரணத்தை அருகிலிருந்து தங்கள் கண்களால் பார்க்கிற துரதிருஷ்டமான தலைமுறைன்னு சொன்னாங்கன்னா, கலர் கலரா சாக்லேட் சாப்பிட்டது வானொலி காலம், கலர் கலரா மாத்திரையை சாப்பிட்டு கொண்டிருப்பது இந்த வாட்ஸ்அப் காலம் நடுவர்களே என்று சொல்லிக்கொண்டு, எந்த வகையில் பார்த்தாலும் வானொலி காலம்தான் மகிழ்ச்சியான காலமாக இருந்தது என்ற நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த உள்ளங்களுக்கும் வாய்மொழி கேட்ட உங்களுக்கும் என்னுடைய மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை, மிக சிறப்பான ஒரு பேச்சு. இவ்வளவு ஆய்வுபூர்வமாக உண்மையை சொல்லப்போனால் பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக பின் பின் பாயிண்ட்டாக எடுத்து இவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்கள் ஐஸ்வர்யாவை பாராட்டலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் பாருங்களேன், இயற்கையை தொலைச்சிட்டோங்கிறாங்க. இன்றைக்கி வாழ்க்கையில் பாருங்கள் எல்லாமே இருக்குது சார், ஆனால் என்ன இல்லை, நிம்மதி இல்லை. என்ன ஒரே ஒரு கிழவி வந்து வீட்டில் இருந்தால் கூட அந்த ஊர் எப்படி இருக்கும், அந்த கிழவியை வச்சு அப்படின்னு ஒரு கிழவி இருக்குன்னு சொன்னால் ஒரு ஊரில் அறிவிக்கப்படாத ஒரு சிசிடிவி இருக்குன்னு அர்த்தம். உள்ளே வந்துட்டு ஒருத்தன் வெளியே போக முடியாது அந்த கிராமத்தில். யார் வீட்டுக்கு தம்பி வந்தா அப்படின்னு கேட்கும் இல்லையா? யார் வீட்டுக்கு தம்பி வந்தேன்னு கேட்கும். இன்னொன்று சொல்லவா, அறிவிக்கப்படாத ஒரு மருத்துவமனை அங்கே இருக்கிறது என்று பொருள். அந்த கிழவி இருந்தால் குடலேத்தன்னு தெரியாமல் கோடி ரூபா செலவு பண்ணோம்பாங்க கிராமத்தில். குடலேத்தன்னு தெரியாமல் கோடி ரூபா செலவு பண்ணாங்களாம். ஒரு தாத்தா இருக்கிறான்னு சொன்னால் ஒரு நூலகம் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அந்த பாட்டியும் தாத்தாவும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டீங்களே. யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி நாட்டில் அப்படி தான் நடக்குது, பெரும்பான்மையான அப்படி தான் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் வளர்ந்து விட்ட பிள்ளைகள் அந்த தாத்தாவையும் பாட்டையும் மதிக்க மாட்டாங்களே சார். அவங்க போட்ட புழுக்க தானே நீங்கள், அவங்க இல்லாமல் நீ எங்கே வந்து வந்து சேர்ந்த? நாளைக்கு இதே நிலைமை உனக்கும் வரும். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு ரிவர்ஸ் இல்லையா? குழந்தையாக ஆரம்பித்து மறுபடியும் குழந்தையாகவே வருவாங்க, அதுதான் வாழ்க்கை இல்லையா? அதை சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக பேசின ஐஸ்வர்யாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நம்ம பாராட்டலாம். நான் உண்மையாக சொன்னால் ஐஸ்வர்யாவோட உழைப்பு இருக்குல்ல, ஒரு பாட்டு மன்றத்துக்கு தயார் பண்ணுறது வாய்ப்பே இல்லை. ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். ஏன்னா யாருமே பாட்டு மன்றத்துக்கு இப்படி தயார் பண்ணுறதில்ல. உண்மையான விஷயந்தான் சொல்கிறேன். என்ன லலிதா பரமேஸ்வரி அவர்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.